சங்கைக்குரியவர்களே, அதாவது ரொம்ப இக்கட்டான நேரங்களில் ஓதுறதுக்குன்னு குர்ஆன் சில திக்ருகளை சொல்லித்தருது. ரொம்ப சோதனையான நேரங்கள். உதாரணத்துக்கு ஒரு வரலாறு சொல்லணுமானா, ஹிஜ்ரி 2ல் பத்ர் நடந்துச்சுங்க. 2ல் பத்ர். பத்ரில் கிட்டத்தட்ட எதிரிகள் 70க்கு மேற்பட்டவங்க கொல்லப்பட்டாங்க. அதுக்கடுத்து 3ல் உஹது நடந்துச்சு. உஹதுல வந்து என்னென்னா முஸ்லீம்கள் 70 பேர் ஷஹீதாக்கப்பட்டாங்க. அந்த 3ல் எதிரி அந்த யகூதிகள் அந்த எதிரிகள் சொன்னார்களாம், பத்ரில் கொடுத்த அடிக்கு நாங்கள் பாரம் கொடுத்துருக்குறோம், அடுத்த வருஷம் ஹிஜ்ரி 4ல் உங்களை எல்லாத்தையும் மீண்டும் நாங்கள் பத்ரில் சந்திப்போம், வேரோடும் வேரடி மண்ணோடும் ஒருத்தர் இல்லாமல் உங்களை சாச்சிருவோம்னு சொன்னாங்களாம். அந்த நேரத்தில் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், ஃபஹ்ஸோ, பயங்காட்டினாங்களாம். பயங்காட்டினாங்க. ஆனால் முஸ்லீம்கள் சொன்னாங்களாம், வக்காலு ஹஸ்புன் அல்லாஹ் அப்படின்னு சொன்னாங்கன்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அதனால் அந்த பயத்தை போக்குவதும் ரப்பினுடைய உதவியை தேடித் தருவதும் எதிரிகளை சின்னாபின்னப்படுத்துவதற்குண்டான வலிமையான ஆயுதம் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல்ங்கிற வார்த்தை. நமக்கு அல்லாஹ் போதும். அல்லாஹ் போதாதாங்க நமக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அலைஹிஸ்ஸலாஹு பிகாஃபின் அப்தா, அல்லாஹ் போதுமானவன் இல்லையாங்க? நமக்கு அல்லாஹ் போதுமானவன். அதனால இன்ஷா அல்லாஹ் இதுன்னு ஒரு தடவை ஹஸ்புன் அல்லாஹு, அர்த்தம் இதுதான், அல்லாஹ் நமக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிக சிறந்தவன், உதவியாளர்களில் மிக உயர்ந்தவன், எஜமானர்களில் ஆக சிறந்தவன். நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். எல்லாருமா சேர்ந்து ஒரு 11 தடவை சொல்லுங்க. ஹஸ்புன், நான் ஒரு தடவை சொல்றேன், நீங்க எல்லாரும் சொல்லுங்க. ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் நிஅமல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் மௌலா வ நிஅமன் நசீர். ஹஸ்புன் அல்லாஹு நிஅமல் வக்கீல் المولى ونعم النصير. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله نعم الوكيل نعم المولى ونعم النصير. نعم الوكيل نعم المولى ونعم النصير. حسبنا الله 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 نعم الوكيل نعم المولى ونعم النصير. சொல்லிக்கிறல, கொஞ்சம் எழுதி கொடுத்தார்.
அதாவது முன்னாள் நம்ம பள்ளியினுடைய பொறுப்பாளராக இருந்த ஜாஃபர் அலி அவருடைய மகனார் இப்ராஹிம் அவருக்கு கிட்னி ஆப்ரேஷன் செய்ய இருக்கிறதுனால ஜமாத்தார்கள் துவா செய்யும்படி ஒரு வேண்டுகோளை சொல்லியிருக்கிறார். அருமையானவர்களே, அதே போல அல்லாஹுடைய உதவியை தவிர வேற உதவி வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள இக்கட்டான நேரத்தில் ஓத வேண்டிய ஒரு துவாவை குர்ஆன் சொல்கிறது. இது எதுக்குன்னு சொல்லிக் கொடுக்குறோன்னு சொன்னால் நம்ம தஹஜ்ஜுத் நேரத்துலாம் அதை ஓதிக்கிறோம், அதை ஓதி துவா செய்யணும். அதுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு திக்ர் என்னன்னா கலிமே யூனுஸ், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எப்படிப்பட்ட கட்டத்தில் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதுனாங்க? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபனாதா ஃபில் துல்மாத், இருள்களுக்குள்ளே இருந்து அழைத்தார்கள். இரவு நேரம், கடலினுடைய அடிபாகம், மீன் வயிற்றுக்குள்ளே. யாராவது போய் உதவி செய்ய முடியுமா? எந்த மீனுன்னு தெரியாது, எந்த கடலும் தெரியாது, எந்த இடம்னு தெரியாது. அந்த இடத்துல உட்கார்ந்து அல்லாஹ்வுடைய உதவியை கேட்கறதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை ஃபனாதா ஃபில் துல்மாத் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். அல்லாஹ் சொல்றான், அந்த ஒரு வார்த்தை மாத்திரம் அவங்க சொல்லலைன்னா நாம சோதிச்சிருப்போம்னு குர்ஆன் சொல்லுது. சஹாபிகள் ரசூல்கிட்ட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு மட்டும்தானா? சல்லாம் சொன்னாங்க, அதுக்கு அடுத்து அல்லாஹ் ஆயத்தில் சொல்றானே, ஓ கதாலிக்க நுஞ்சில் முஃமினீன், இதுபோல் மூமின்களுக்கும் நாம் பாதுகாப்பை அளிப்போம்னு சொல்றானே. அதனால நாம் அதை ஓதினாலும் பாதுகாப்பு தான். அந்த நம்பிக்கையோடும் அந்த இஹ்லாஸோடும் ஓதும் பொழுது ஒரு 11 தடவை லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், லா இலாஹ இல்லா அன்த இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இல்லா அன்த சுப்ஹானக இன்னி. 11 தடவை ஸலவாத் ஓதிட்டு ஒரு துஆ ஓதிட்டு இன்ஷா அல்லாஹ் வேலையை விட்டோம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம் அப்படின்னு 10 தடவை சொல்லணும். நான் ஒரு தடவை சொல்லி காமிக்கிறேன், அது மாதிரி சொல்லுங்க. கடைசியாக 11வது அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்னு சொல்லணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி சல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் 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 அல்லாஹும்ம ஸல்லி அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி.